Hello friends, welcome to Darusha Samayal. 3 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு வெங்காயம் தாளிப்பு வடகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தாளிப்பு வடகத்தை பருப்பு குழம்பு, கீரை குழம்பு, சாம்பார், பொடி புளிப்பு குழம்பு, ஒரு சில காய்கறி வகைகளுக்கு தாளிப்பாக கூட யூஸ் பண்ணலாம். வெறுமனே எண்ணெயில் பொரித்து மோர் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தர்ஷா சமையல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரக்கூடிய இந்த ஆதரவு தான் நம்ம மேலே வளர்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்ப எளிமையாக 1 கிலோ சின்ன வெங்காயத்தை வச்சு தான் தாளிப்பு வடகம் செய்ய போகிறோம். முதல்ல 1 கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு கழுவி இந்த மாதிரி ஒரு பலந்த தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தட்டில் நல்லா பரப்பி விட்டுக்கலாம். ஒரு 2 நாளைக்கு வெயிலில் இதை நம்ம காய விட்டுறலாம். 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுக்கிறப்போ நம்ம கழுவுன ஈரப்பதமும் போயிடும், வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதமும் கொஞ்சம் கம்மியாயிரும். ஓரளவுக்கு ஈரப்பதம் போனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் வெங்காயத்தை 1 2 அடிக்கிறப்போ நமக்கு ரொம்பவே தண்ணி கொத்துட்டு வராது. இதை நம்ம அப்படியே அரைச்சோம் அப்படின்னா தண்ணி நிறைய கொத்துட்டு வரும். அதை 2 நாளைக்கு நம்ம ஆற வைக்கிறதுக்கு டைம் இன்னும் ரொம்ப ஆகும். அதனால் இந்த மாதிரி நம்ம வெயில் ஒரு 2 நாள் அடிக்கிற நல்ல வெயிலில் 2 நாள் வச்சு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மிக்சி ஜார்லேயே டேரெக்டாக 1 2 அடித்து செய்கிறப்போ ஈஸியாக செஞ்சிடலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். இப்போ 2 நாள் நம்ம நல்ல வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வெங்காயம் மேலே வந்து நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருக்கும். சத்தமும் ஓரளவுக்கு நம்ம கலகலன்னு வர ஆரம்பிச்சிருக்கும். நம்ம நடுவில் ஒரு பீஸ் எடுத்து கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 1 2 நல்லா அடித்து எடுத்துக்கலாம். 1 2 அரைக்கிறப்பவே நமக்கு கட் பண்ணி சேர்த்தா ஒரு சில பீசஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். சப்போஸ் கட் பண்ணி வேணும் அப்படின்னா ஒரு 10-15 வெங்காயத்தை நம்ம எடுத்து தனியாக அந்த மாதிரி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எல்லாமே வந்து 1 2 அரைச்சி தான் எடுத்திருக்கேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம தாளித்து சாப்பிட்றப்போ வாயில் அந்த பீசஸ்லாம் கிடைக்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வடகம் 2லேருந்து 3 வருஷம் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா உப்போட அளவு வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட். கண்டிப்பாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.75 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. கையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா இது ஒன்றோட ஒன்று கலந்து விடுற அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. வெங்காயத்துலேருந்து வர தண்ணி கல்லுப்போடு சேர்ந்து கரைஞ்சி நம்ம கல்லுப்பு எல்லாமே வந்து கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். கல் உப்பு முழுசாக கரைஞ்சி நம்ம வெங்காயத்தோட ஒன்றோட ஒன்று கலந்தாதான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. மஞ்சள் இதெல்லாம் சேர்ந்ததுனால மஞ்சளும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற பொருட்கள் சேர்க்கணும். 1 கிலோவுக்கு எவ்வளோ பொருட்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதே அளவில் செஞ்சால் தான் நம்ம வடகம் வந்து கெட்டு போகாது. இதை விட குவான்டிட்டி அதிகப்படுத்தினா நம்ம வடகம் வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. 25 கிராம் அளவுக்கு கடுகு, 25 கிராம் வெந்தயம், 25 கிராம் சீரகம், 25 கிராம் உடச்ச உளுந்து, முடிஞ்ச அளவுக்கு உடச்சி உளுந்து சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல. முழு உளுந்தை வந்து நம்ம சேர்த்து காய வைக்கிறப்போ அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி உடச்ச உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு சில சமயம் வண்டு விழுறதுக்கான சான்சஸும் முழு உளுந்தில் இருக்குது. இப்போது அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு 3 இருக்கு கருவேப்பிலையை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நான் 3 இருக்கு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் மேண்டேட்ரி. சப்போஸ் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வந்து வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்தா தான் லைஃப் டைம் வந்து 3 வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம சேர்த்த குவான்டிட்டி எல்லாமே வந்து சரியான அளவில் சேர்த்த குவான்டிட்டி. கருவேப்பிலையை தவிர மற்ற பொருட்கள் எதையுமே வந்து கூட்டி சேர்க்க வேண்டாம். இதே அளவுக்கு பர்ஃபெக்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உருண்டை வந்து சூப்பராக ஆகும் தாளிப்பு வடகம். இது எல்லாத்தையுமே சுத்தமான கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட வடகத்தோட லைஃப் ஸ்பேன் இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ் வந்து கண்டிப்பாக நம்ம நல்லா கலந்து விட்டு தான் ஆகணும். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு சைஸில் உருண்டைகள் பிடிச்சிருக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சைஸ் உருண்டைகளாக தான் பிடிச்சிருக்கேன். இந்த சைஸில் இது நல்லா காஞ்சி வரப்போ இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் வரும். நம்ம எந்த சைஸில் உருண்டைகள் பிடிக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெயில் அத்தனை நாள் வைக்கணும். இந்த சைஸ்க்கு வந்து 10 நாள் வரைக்கும் வச்சாவே போதும். நல்ல உருண்டைகள் வந்து நல்ல சத்தம் வர அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கும். உள்ளேயும் வந்து ஈரப்பசை இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கும். எல்லா உருண்டைகளும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு வெயிலில் ஒரு 10 நாளைக்கு நம்ம வைக்க போகிறோம். நம்ம எடுத்த சைஸ்க்கு 2 நாளைக்கு உடவை நம்ம உருண்டைகளை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டுட்டே இருக்கணும். ப்ரெஸ் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா உள்ளே வந்து வண்டு பூச்சிகள் இதெல்லாம் சேராமல் இருக்கிறதுக்காக. நம்ம சப்போஸ் கேப் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சில சமயம் வண்டு பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம மிளகா பொடி ஸ்டோர் பண்ணி வைப்போம்ல, அதே ப்ராசஸ் தான். கூடவே இந்த வத்தலையும் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா பூச்சி வண்டுகள் இதெல்லாம் எதுவும் வராது. பார்த்திங்களா, 10 நாளைக்கு அப்புறம் நம்ம வடகம் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்னு நல்லா காஞ்சிருச்சு. நம்ம பிடிச்சி நசுக்குனாலும் டக்குன்னு உடையாத அளவுக்கு நம்ம வடகத்தை வந்து 2 நாளைக்கு உடவை ப்ரெஸ் பண்ணி விட்டதுனால இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. உள்ள வண்டு பூச்சியும் நமக்கு சேராது. ஒரு நல்ல சுத்தமான பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சு கூடவே ஒரு 3லேருந்து 4 வத்தல் வரைக்கும் நம்ம சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் வண்டு பூச்சிகள் இதெல்லாம் எதுவுமே அண்டாது. நம்ம உடைச்சோம் அப்படின்னா டக்குன்னு உடையாத அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். உள்ளே பார்த்திங்களா நல்லா வந்து காஞ்சிருக்கு. லைட்டு க்ரீனிஷ் கலரில் இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா சுத்தமாக ஈரப்பதம் இருக்கக்கூடாது கண்டிப்பாக. அந்த அளவுக்கு நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான், சூப்பராக நம்ம வெங்காய தாளிப்பு வடகம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், அடுத்த பேட்சுக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுட்டா போதும். நம்ம சட்டு சட்டுன்னு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு 2-3 கிலோ வடகம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு 2-3 வருஷத்துக்கு நமக்கு பிரச்சனையே இருக்காது. இதே மெத்தடில் சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு பாருங்கள். வடகம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். 3 வருஷத்துக்கு பிரச்சனையும் இருக்காது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye, take care.